இங்கே கங்காவும் காவேரியை கூட்டு எச்சரிக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, தேவையில்லாமல் நிவின் விஷயத்தில் நீ இந்த மாதிரி முடிவெடுக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நிவின் எப்படிப்பட்டவனான என்னாலும் இறந்துட்டு போகலாம், அது பின்னால் உனக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். யமுனாவுக்கு என்னை கேட்காம நீ இவ்வளோ பெரிய வாக்கு கொடுத்தது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லி எங்கள் காவேரியும் கண்டிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க இங்கே வந்து விஜய் நம்ம காவேரிக்காக ஒரு பெரிய வீடே வாங்கியிருக்காங்க. இது வந்து விஜய்க்கு வந்து இது வந்து காவேரிக்கு கூட தெரியல. காவேரியோட பிறந்த நாளையில சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி பிறந்தநாள் வேற வருது. அந்த பிறந்தநாள் விழாவுக்காக காத்துட்டு இருந்த விஜய் இதை என்றைக்குமே வாழ்நாளில் மறக்க முடியாத அளவுக்கு, அது காவேரி மறக்க முடியாத அளவுக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சி ரொம்ப பிரம்மாண்டமாக வீட்லேயே வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணுறாங்க. தாத்தா பாட்டின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் காவேரி முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. இதை வந்து தாத்தாவும் கேட்குறாங்க, ஏமா காவேரி எதுக்காக இப்படி இருக்க, உன் முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. என்னமோ தெரியல தாத்தா, இவளுக்கு ஏதோ என் மேலே கோவம் இருக்குன்னு தெரியுது. அதை நேரடியாக கேட்டுட்டா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, மனசில் வச்சுட்டே இருந்தால் எனக்கு எப்படி தாத்தா தெரியும்? இப்படி அடிக்கடி முகத்தை காட்டும் போது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குன்னு சொல்ல. ஏமா காவேரி நீ இப்படியெல்லாம் பண்ணுற ஆளே கிடையாதுன்னு தாத்தா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை, அதை நீங்களே சொல்லிடுங்கன்னு சொல்லி வேகமாக மேலே போக, பார்த்தீங்களா தாத்தா உங்ககிட்ட இவ எப்படி பேசிட்டு போறான்னு பாருங்கன்னு எங்கள் விஜய் வருத்தப்படுறாங்க. விஜயோட வருத்தத்தை பார்த்த தாத்தாவுக்கு காவேரி பண்ணுறது எதனால ஏன் என்னன்னு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. இங்கே ராகினி யோசிக்கிறாங்க, என்னவா இருக்கும், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அதே போல் யமுனாவுக்கும் காவேரிக்கும் பிரச்சனை, இதில் ஏதோ சம்திங் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ராகினி இருக்க, இதில் இவளுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வேற, இது ஒன்று தான் குறைச்ச அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு எங்கள் காவேரி ரெடி ஆகிட்டு வந்து நிற்க இங்கே எல்லாமே வராங்க. அவங்க வீட்டிலேருந்து வராங்க, எல்லாமே எங்கள் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்க அம்மா பாட்டின்னு எல்லாமே இருந்துட்டு இருக்கப்போ இங்கே காவேரிக்கு விஜய் வந்து ஒரு பெரிய கிஃப்டே கொடுக்கறதுக்காக இருக்க. அதுக்கு முன்னாடி இங்கே குமரன் கேட்குறாங்க, ஆமாம் விஜய், நீங்கள் என்ன காவேரிக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க? நாங்கள் எல்லாமே ஏதோ சின்ன சின்ன கிஃப்ட்டை எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம், ஆனால் உங்கள் கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, இங்கே நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறத விட பெரிய கிஃப்டாக காவேரிக்கு மட்டும் இல்லை உங்கள் எல்லாருக்குமே சேர்த்து தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் கங்காவும் சரி யமுனாவும் சரி ரொம்ப ஆச்சரியத்தோட எங்கள் தன்னோட அதாவது விஜயை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு தன் கையில் இருக்க ஒரு பெரிய பேப்பர் எடுத்து அதை வந்து எங்கள் காவேரி முன்னாடி நீட்டுறாங்க. என்ன இதுன்னு தெரியாமல் பிரித்து பார்க்குறாங்க காவேரி. அதில் வந்துட்டு 2 கோடி மதிப்புள்ள வீடு வந்துட்டு எங்கள் காவேரிக்காக வாங்கினதும் அதோட ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இதை பார்த்த காவேரி, இப்போ எதுக்குங்க எனக்கு இதெல்லாம், நான் தான் வேண்டாம்னு சொன்னல அப்படின்னு சொல்ல, உனக்கு தேவையில்லை தான் காவேரி, ஆனால் எனக்கு கொடுக்கணும்னு ஆசை இருந்தது, அதனால கொடுத்தேன், இதை நீ வாங்கிக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. அவன் ஆசையாக வாங்கி கொடுக்குறாமா, இதில் என்ன இருக்குது, அதுவும் இல்லாமல் உன் குடும்பமும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறான், அதனால மட்டும்தானே சொல்ல, என்ன பேசிக்கிறீங்க எதுவுமே புரியலைன்னு நிவின் சொல்கிறாங்க. இதோ நீங்களே வாங்கி பாருங்கன்னு சொல்லி இங்கே விஜய் எடுத்து கொடுக்க இதை பார்த்து இந்த வீடு அப்படின்னு சொல்ல, ஆமாம் இனிமேல் இந்த வீட்டில் நீங்கள் தான் இருக்க போறீங்கன்னு சொல்கிறாங்க. யமுனா கங்கான்னு எல்லாருமே அதை வாங்கி பார்க்க நர்மதாவுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. எதுக்கு தம்பி இப்போ இது ஆடம்பர செலவு பண்ணி இவ்வளோ பெரிய வீடு எங்களுக்கு எதுக்குன்னு சொல்ல, கொடைக்கானலில் நீங்கள் இருந்த வீட்டை நானும் பார்த்தேம்மா, அதில் நீங்கள் நல்லா வசதியாகவே இருந்துட்டு வந்து இப்போ இந்த சின்ன வீட்டில் நீங்கள் கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் எனக்கு ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த காவேரி, இவர் உண்மையிலேயே அக்கறையோட பண்ணுறாரா, இல்லை நம்ம இதை பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் எங்கே போவான்னு தெரியாமல் இருப்பாளே அதுக்காக பண்ணணும்னு பண்ணுறாரா, எதுவுமே புரியலேன்னு எங்கள் காவேரி யோசனையிலே இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே நிற்கிற அஜய் ராகினியை பார்த்துட்டு அன்பரசு இங்கே உடனே விஜய் கேட்குறாங்க, ஒன்றுமே இல்லாத வீட்டிலேருந்து வந்தவளுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடு வேற, இதுக்கு இவளுக்கு இவ்வளோ பெரிய வீடு கொடுத்து தான் ஆகணுமா, அது என்ன அவ்வளோ அவசியமானு சொல்லி அன்பரசு கேட்குறாங்க. என்னுடைய மனைவிக்காக நான் செய்கிறேன், இதில் நீங்கள் கேட்குறதுக்கு இடையில நீங்கள் யாருன்னு சொல்ல, இதை பார்த்த காவேரி அதிர்ச்சியோட விஜயை பார்க்குறாங்க. உடனே இங்கே அன்பரசு சொல்கிறாங்க, உன்னுடைய ஒய்ஃபுக்கு நீ செய்கிறதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனால் இத்தனை வருஷமாக இதே வீட்டில் நாங்கள் உனக்காக இருந்து உனக்காக உன்னை வளர்க்கணும்னு சொல்லி இவளையும் இருந்து கஷ்டப்பட்டு இருந்தாலே இவளை பற்றி கொஞ்ச நாள் யோசிச்சியா, இப்போ வந்து உன் மனைவியை பற்றி யோசிக்கிறியே, இத்தனை வருஷமா உன்னை பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டேன், ஏன் அஜயை விட உன்னை நல்லாவே கவனிச்சுக்கிட்டேன், உன் சித்தியை பற்றி யோசிச்சியான்னு சொல்ல, சித்திக்கு நான் எந்த குறையும் வைக்கலையே, சித்தி இந்த வீட்டில் சந்தோஷமாக தானே இருக்காங்க, உங்களால் அவங்க கஷ்டப்படாமல் இருந்தால் போதும்னு எங்கள் விஜயும் சொல்கிறாங்க. ஆமாப்பா நீ நல்லா பேசுகிறதான், ஆனால் நீ பேசுகிறதுக்கு ஏற்ற மாதிரி எதுவுமே எங்களுக்காக எதுவுமே செய்யலையே, அஜய் இத்தனை வருஷமாக உன் கம்பெனிக்காக உழைச்சிருக்கான், அவனுக்காக இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் உழைச்ச உழைப்புக்கான பணத்தை அவனுக்கு கொடுக்குறேனே தவிர அதை மீறி அவனுக்கு நான் என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, இத்தனை வருஷமா அவன் கூடவே வளர்ந்த உன் தம்பிக்காக எதுவும் செய்ய மாட்டேன், இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்த உன் ஒய்ஃபுக்காக என்னென்னமோ செய்கிற அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அன்பரசை பார்த்து. எங்கள் விஜயை பார்த்து அன்பரசும் அன்பரசு இப்படி பேசுறது தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஆனால் எங்கள் விஜய் வந்து காவேரியை விட்டு கொடுக்காம பேசுகிறத பார்த்த கங்கா யமுனா ரெண்டு பேருமே ஆச்சரியத்தோட விஜயை பார்த்துட்டு இருக்காங்க. பாத்தியிலக்கா எங்கள் விஜய் மாமா காவேரி மேலே அன்பா பாசமாக எப்படி இருக்காருன்னு, ஆனால் இவளோட எண்ணம் மட்டும் எதுக்காகக்கா இப்படி போகுதுன்னு சொல்ல, இப்போ கூட நீ சொல்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லையடி, காவேரியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவள் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, இப்போ கூட எனக்கு அவள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல, நீ நம்பிக்கிட்டே இருக்கா, கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டே இரு, அவள் எல்லாரும் ஏமாத்திட்டு போக தான் போறேன்னு சொல்ல, கொஞ்சம் நிறுத்து, அவள் பிறந்த நாள் அதுமா ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே நிற்கிற ராகினியும் சொல்கிறாங்க அஜய் கிட்ட, பாத்தியில உன் அண்ணன் இங்கே நீ என்னென்னமோ வேலை பார்த்து கொடுத்துருக்க, ஆனால் உன்னை பற்றி யோசிக்காம இங்கே காவேரியை பற்றி யோசிச்சு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்ல, அவருக்கு அப்போதுலேருந்தே என்னை பிடிக்காத ராகினின்னு சொல்கிறாங்க. பிடிக்காத இடத்துல நீ இதுக்கு இருந்த, உனக்கு பிடிக்கலைன்னா அப்போதே இந்த வீட்டை விட்டு வெளியில போய் உன்னோட திறமையை வச்சு சம்பாதிச்சிருக்க வேண்டியதானு சொல்லி ராகினி அஜய் கிட்ட சண்டை போடுறாங்க. இப்போ இந்த பிரச்சனை தேவையா, கொஞ்சம் அமைதியா இருன்னு அஜய் சொல்ல, இங்கே ராகினி வாயை மூடிட்டு நின்றுட்டு இருக்க அன்பரசு மட்டும் வாயை மூடவே இல்லை, பிரச்சனையை பெருசுப்படுத்திட்டு போயிட்டே இருக்காங்க. இத்தனை வருஷமா வளர்த்த இவளுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு சொல்லி இங்க தன்னுடைய சித்தியை பார்க்க சித்தியை காட்டுறாங்க, தன்னுடைய ஒய்ஃபை காட்டுறாங்க. இத்தனை வருஷமா வளர்த்த இவளுக்கு என்ன பதில் சொல்ல போறோன்னு தன்னுடைய மனைவியை பார்க்க இங்க அவங்களும் பேசாம இருக்க, என்ன சித்தி, சித்தப்பா தான் இப்படி பேசுறான்னா நீங்களும் இப்படி அமைதியா இருக்கீங்களேன்னு சொல்ல, நான் இதுல எதுவுமே சொல்றதுக்கு இல்லப்பா, ஏன்னா இந்த வீட்டில் நீ எனக்கு கொடுக்குற மரியாதையை விட அதிகமாகவும் இங்கே நீ என் புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும் கொடுக்கறத நானும் கவனிச்சுட்டு தானே இருக்கேன், உனக்கு அவங்கள பிடிக்கலைனாலும் ஆனால் உனக்காக நான் இங்கே இருந்துகிட்டு இருக்கல, என்னையே சொல்லணும், நான் செஞ்ச தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்க, என்ன சித்தி இந்த நேரத்தில் போய் எதுக்காக இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு அம்மாவே இல்லைனாலும் அந்த குறை இல்லாமல் நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டீங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த அன்பரசு சொல்கிறாங்க எங்கள் விஜய் கிட்ட, அம்மா இல்லாத குறைய இங்கே என் ஒய்ஃபு தீர்த்து வச்சான்னு சொல்றியே தவிர, ஆனால் ஒரு அம்மாவுக்கு நீ முறையாக என்ன செய்யணுமோ அதை நீ செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லி எங்கள் அன்பரசும் கேட்குறாங்க. இப்போ என்னதான் சித்தப்பா உங்களுக்கு பிரச்சனை? காவேரிக்கு நான் வீடு வாங்கி கொடுத்தது பிரச்சனைன்னு சொல்ல, அவளுக்கு நீ வீடு வாங்கி கொடுத்தது எனக்கு பிரச்சனை இல்லைப்பா, இங்கே எங்களுக்குன்னு நீ எதுவுமே செய்யலையே அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல, இப்போ உங்களுக்கு இந்த சொத்து தானே பிரச்சனை, இந்த சொத்து முழுக்க உங்களுக்கு எழுதி வச்சிடறேன், உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட தாத்தாவும் பாட்டியும் என்னப்பா விஜய் அப்படின்னு சொல்ல, ஆமா தாத்தா, இங்கே சித்தப்பா ஆரம்பத்துலேருந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது இந்த சொத்துக்காக மட்டும்தான், அஜிக்காக ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்றது கூட அது இதுக்காக தானே சொல்ல, எங்கள் அன்பரசு எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே அவங்க சித்தி சொல்கிறாங்க, இப்போ நீ எதுக்கு இப்படிப்பட்ட முடிவெடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே பேச வேணாம் சித்தி, அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு இங்கே அன்பரசை பார்க்குறாங்க. அன்பரசு உடனே சொல்கிறாங்க, இப்போனாலும் ஒரு முடிவெடுத்தி அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்ல, பார்த்தீங்களா தாத்தா, அவருடைய மனசில் இருக்கிறதான் இத்தனை வருஷமா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மள்கிட்ட வெளிப்படுத்திட்டு இருந்தார். இன்னைக்கு காவேரிக்கு நான் இவ்வளோ பெரிய வீடு அது கோடிக்கணக்கு ரூபாயில வாங்கி கொடுக்குறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் முழுசாவே வெளிப்படுத்திட்டாரு அப்படின்னு எங்கள் விஜயும் சொல்கிறாங்க. விஜய் சொன்னதை கேட்ட எங்கள் தாத்தாவும், நீ என்னப்பா அதுக்காக இவ்வளோ பெரிய முடிவெடுக்க முடியுமா? இது இத்தனை வருஷமா நீ கஷ்டப்பட்டு உழைச்சது, ஆரம்பத்தில் உங்கள் அம்மா அப்பா ஆரம்பிச்சு வச்சுட்டு போன பிஸ்னஸ்ப்பா இது, இதை முழுசாக அவங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, இது அவங்களும் ரன் பண்ணி பார்க்கட்டுமே, இது எங்கள் அம்மா அப்பா ஏற்படுத்தின கம்பெனியாக இருந்தாலும் அதை நான் ரன் பண்ணிட்டு போகிறேன், அதை தவிர்த்து மீதி இருக்கிற 2 கம்பெனியை இங்கே அவங்க எல்லாரும் ரன் பண்ணட்டும், இந்த வீடு சொத்து எல்லாத்தையுமே நான் அவங்களுக்கு எழுதி கொடுக்குறேன், என்னோட அம்மா அப்பா கம்பெனியை தவிரன்னு சொல்ல, அதை முதல்ல செய்யணும் எங்கள் அன்பரசும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த காவேரி, என்ன விஜய் என்ன முடிவெடுக்கிறீங்க, இதெல்லாம் உங்களோட உழைப்பில் நீ உங்களுடைய கஷ்டத்தில் உருவான ஒரு விஷயம்னு சொல்ல, இங்கே வந்து சாரதாவும் சொல்கிறாங்க, என்ன தம்பி எதுவாக இருந்தாலும் பார்த்து யோசிச்சு முடிவெடுங்கன்னு சொல்ல, இங்கே உடனே அன்பரசு சாரதா கிட்ட கோவப்படுறாங்க. இதில் உங்களுக்கு என்னமா வந்துச்சு, எங்கள் வீட்டு பையன் என்னமோ முடிவெடுத்துட்டு போகிறான், அவனுடைய மனசை நீங்கள் எதுக்கு இடையில வந்து கலைக்கிறீங்க, ஏன் காவேரியை வச்சு மொத்த சொத்தையும் நீங்களே எடுத்துக்கலாம்னு நினச்சிங்களா, அதுக்காக தான் குடும்பத்தோட குடி வந்தீங்களா, ஒரு பணக்கார வீட்டுக்கு அதுவும் கல்யாணம் ஆகாத ஒரு பையன் வீட்டுக்கு பக்கத்தில் குடி போனால் தன்னுடைய பொண்ணுங்களை வச்சு மயக்கி எப்படியாவது அந்த சொத்தையெல்லாம் நம்ம அடைஞ்சுக்கலாம்னு நினச்சிங்களா, அதுக்காக தான் இத்தனை பொண்ணுங்களை பெற்று எடுத்து வளர்த்தீங்களான்னு சொல்ல, போதும் இதுக்கப்புறம் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு எங்கள் காவேரிக்கு முன்னாடியே விஜய் ரொம்ப பயங்கரமாக கோவப்படுறாங்க. இந்த சொத்து தானே வேணும், இப்போவே இந்த நிமிஷமே இதை முழுக்க முழுக்க உங்களுக்கு நான் எழுதி தரேன்னு சொல்ல, இங்கே உடனே தாத்தாவும் வேணா விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் காவேரியும் எனக்கு வேணா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க சித்தப்பா, வாழ்க்கையில் சொத்தும் இல்லை பணமும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம கூட வாழ்க்கை, நம்ம கூட கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் யார் துணையாக வரப்போகிறாங்களோ அவங்களோட அன்பு மட்டும்தான் தாத்தா நிரந்தரம். அவங்க இல்லைனாலும் கூட அந்த அன்போடு நம்ம சேர்ந்து வாழ்ந்துடலாம். அதுதான் எனக்கு வேணும். எனக்கு காவேரி காட்டுற அன்பு மட்டுமே போதும். எனக்கு இந்த சொத்தையெல்லாம் விட மிகப்பெரிய சொத்தை என் தாத்தா பாட்டி, முக்கியமாக என் காவேரியும் தான். இவங்க 3 பேரும் என் கூட இருந்தாலே போதும். இதை விட அதிகமாக என்னால் சம்பாதிக்க முடியும். என்னால் இதை விட அதிகமாக திறமையை காட்டி உயர்ந்த இடத்துக்கு போக முடியும்.
என்ன காவேரி, எப்போதும் என் கூடவே இருப்பியா, கடைசி வரைக்கும் என் கூட இருப்பியான்னு சொல்லி கேட்க எங்கள் காவேரி கலங்கி போய் பார்க்குறாங்க. விஜய் பேசுகிறதெல்லாம் உண்மையா இல்லை இந்த இடத்துல பேசணுங்கிறதுக்காக பேசுகிறாரா அப்படின்னு புரியாத மாதிரி எங்கள் காவேரி நின்றுட்டுருக்காங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க காவேரியை பார்த்து, இங்கே பாரு காவேரி, நான் இப்போ சொல்கிறது தான் உண்மை. நம்ம கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழத்தான் போகிறோம். நீ எனக்கு துணையாக மட்டும் இருந்தால் போதும். எனக்கு இந்த சொத்தெல்லாம் வேணாம். இந்த சொத்துக்காக தானே இவங்க இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் இது மட்டும்தான் வேணும். அதுக்கு நீயும் தாத்தா பாட்டி இவங்க 3 பேரும் என் கூட இருந்தால் மட்டும் போதும்னு சொல்ல இங்கே விஜய் சொல்கிறத கேட்ட தாத்தாவுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் இப்படி ஒரு முடிவை எடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே அன்பரசு சொல்கிறாங்க, ஓ உன்னோட சொத்தே இந்த காவேரி தானா அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே ராகினி அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. ஆமாம், இங்கே அஜய்க்கும் உங்களுக்கும் வேணும்னா இந்த சொத்து பெருசாக இருக்கலாம், ஆனால் எனக்கு இந்த சொத்தை விட எனக்கு மிகப்பெரிய சொத்துன்னு பார்த்தா அது காவேரி தான். காவேரி மட்டும்தான். காவேரி என் வாழ்க்கையில் வந்தது பிறகு தான் சந்தோஷம்னா என்னன்றதை நான் பார்த்தேன். அந்த சந்தோஷம் என் கடைசி வரைக்கும் இருக்க தான் போகுது. கடைசி வரைக்கும் நான் சந்தோஷமாக வச்சு பார்த்துக்க தான் போகிறேன் என் காவேரியன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்க்க கலங்கி நிற்கிற காவேரி உடனே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இது எல்லாமே உண்மைனா நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் கேட்கணும்னு சொல்ல, என்ன காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் சொத்தை கொடுக்குறேன்னு சொன்னதெல்லாம் உன் சந்தோஷம் தாங்க, அது உங்களோட எண்ணம், நீங்கள் நல்லவர் தான். ஆனால் அதை புரிஞ்சுக்காம இவங்க இருக்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாதே. உங்களுடைய உழைப்பில் அவங்க வாழணுன்ற அவசியம் இல்லையே. இத்தனை வருஷ காலமாக வாழ்ந்ததே போதும். முதல்ல இவங்க இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல உடனே அவங்க சித்தியும் பார்க்குறாங்க காவேரியை. இப்போ என்னையவே இந்த வீட்டை விட்டு போக சொல்றியாடி நீ அப்படின்னு சொல்ல தாத்தா பாட்டி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. நான் அப்படி சொல்ல வரல அத்தை, நீங்கள் இந்த வீட்டில் இருங்க, நான் உங்களை வேண்டான்னு போக வேண்டாம்லாம் சொல்ல வரல. முக்கியமாக அஜய்க்கு தனியாக போய் உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் அவன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். அடுத்தவங்க உழைப்பில் வாழணும்னு நினச்சா கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் சந்தோஷமும் இருக்காது, அவனும் உருப்படாதவனாக தான் இருப்பான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் பையனோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்காக மட்டும்தான் தான் அதை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இங்கே காவேரி சொல்கிறது கேட்டிங்களா சித்தி, நான் இதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக இருந்துகிட்டு இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் என்னை நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லைன்னு சொல்ல இங்கே எதுவுமே பேசாமல் அவங்க சித்தியும் அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, உன் பிள்ளையோட நல்லதுக்காக தான் எங்கள் விஜய் யோசிக்கிறான். அதை புரிஞ்சுக்காம நீயும் உன் புருஷனும் எதுக்காக விஜய் இப்படி காயப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்ல, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொத்தே நம்ம கைக்கு வர மாதிரி இருந்தது. ஆனால் இந்த காவேரியால் முழுசாக நம்மளை விட்டு எல்லாமே போயிடும் போலே நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் அங்கே ராகினியும் அஜயும் இந்த சொத்தை முழுக்க நம்ம வாங்கிக்கிட்டா நமக்கு கீழே தான் இந்த காவேரி இருக்கணும், இப்போ இந்த பிளானும் சொதப்பல் ஆயிடும் போலயே அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் எங்கள் காவேரி சொல்கிறாங்க விஜயை பார்த்து, உங்கள் கூட நான் கடைசி வரைக்கும் இருப்பேன் விஜய், என்னால் நான் உங்கள் கூட இருக்கிற வரையும் நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போயிட்டே இருப்பீங்க, நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆனால் அதையும் மீறி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்த, அதுவும் உங்கள் அம்மா அப்பாவோட பிஸ்னஸை ரன் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்த உங்களை இப்படி இவங்க சொல்கிற ஒரு வார்த்தைக்காக பாதியிலே விட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவீங்களா? இதுக்கு பின்னாடி உங்களோட உழைப்பு கஷ்டம் இது எல்லாமே இருக்கே. இதை நீங்கள் உணர்ந்து பார்க்கலனாலும் இது எனக்கும் தாத்தா பாட்டிக்கும் நல்லாவே தெரியும். அதை நாங்கள் உணர்ந்து பார்க்கறதுனால தான் சொல்கிறோம். இதை நீங்கள் எழுதி கொடுக்கறதுக்கு நாங்கள் சம்மதிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இங்கே விஜய் வந்துட்டு காவேரியோட இந்த ஒரு துணிச்சலான முடிவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தன்னை மீறி தனக்கு புத்திமதி சொல்லிய இங்கே காவேரியோட எண்ணத்தை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
என் கூட எப்போதுமே இருப்பியோ காவேரி அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்க காவேரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக இருப்பேன்னு சொல்ல. இதை கேட்டுக்கிட்டு இருந்த கங்கா யமுனாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. யமுனாவை பார்க்குறாங்க. பாத்தி இல்லை, இதுதான் காவேரிங்கிறது. காவேரி விஜய் ரெண்டு பேரும் தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ போகிறாங்க. இந்த நிவின் பைத்தியம் மாதிரி ஏதாவது உளறானா, அதை கேட்டுக்கிட்டு நீ காவேரி கிட்ட இவ்வளோ கோவமாக பேசுறியே, கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கடி, முதல்ல காவேரி கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்ல இங்கே கண்கலங்கி நிற்கிறாங்க யமுனாவும் சாரதாவும். இங்கே முதன் முறையாக தான் மாப்பிள்ளையும் அந்த பொண்ணு காவேரியும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு மனசளவில் பயங்கர மகிழ்ச்சியாக இருக்குது. அங்கிருந்து பாட்டிக்கிட்டையும் சொல்கிறாங்க, இதே போல் இவங்க ஒத்துமையாக வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும் தன்னு சொல்ல, கண்டிப்பாக வாழ்வாங்கடி, இப்போ நீ எதுக்கு அழுகிறன்னு இங்கே சாரதாவுக்கும் வந்துட்டு அவங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே தான் நினச்சதா தான் மனசில் பட்ட விஷயத்த சொன்னதை நினச்சி விஜய் சந்தோஷத்தில் இருக்க, விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தை மட்டும் அவங்க காதில் கேட்டுகிட்டே இருக்கு. எனக்கு மிகப்பெரிய சொத்தை என் காவேரி மட்டும்தான், என் காவேரி மட்டும் என் கூட இருந்தால் போதும்னு அந்த வார்த்தையை நினச்சி நினச்சி இங்கே காவேரி பயங்கர ஹாப்பி ஆகிட்டே இருக்காங்க. அப்போது விஜய் சொன்னது எல்லாம் அப்போது அது என்னவா இருக்கும், அதை பற்றி கேட்கலாமா வேணாமான்னு சொல்லி யோசிக்கிற நேரத்தில் நிவினை பற்றி இனிமேல் வாழ்க்கையில் இவர்கிட்ட பேசவும் கூடாது, இவரும் அதை பற்றின யோசனையில் இருக்கவும் கூடாதுன்னா நம்ம இவரை அந்த நினப்புலேருந்து வெளியில் கொண்டு வரணும். இப்போ இவர் சொன்ன வார்த்தையை நம்மளும் காப்பாற்றணும், கடைசி வரைக்கும் இவரும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த நிவின் கேரக்டரை நம்ம மனசுலேருந்து தூக்கி எறியணும், விஜயோட மனசுலேருந்து தூக்கி எறியணும் அப்படின்ற ஒரு முடிவை இங்கே காவேரியும் எடுக்கிறாங்க. தான் போட்ட பிளான் எல்லாமே சொதப்பில் முடிஞ்சிருச்சுன்னு எங்கள் ராகினி வருத்தத்தில் இருக்காங்க. அதாவது தன்னுடைய மாமனார் மூலமாக சொத்து முழுக்க இந்த நேரம் பார்த்து நம்ம பேருக்கு, அதாவது அஜய் பேருக்கு எழுதிடலாம், அதுக்கப்புறம் காவேரி அடிமையாக்கியெல்லாம் நினச்சவங்களுக்கு எங்கள் காவேரி கொடுத்த பேரடியை அவங்களால தாங்கிக்கவே முடியலை. தான் நினச்சது எதுவுமே நடக்கலையே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் தான் ராகினியும் இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே விஜயும் காவேரி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து தாங்க முடியாத ராகினி ரொம்ப கோவமாக உள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே சாரதா அப்புறம் எல்லாருமே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நல்லபடியாக கிளம்ப எங்கள் விஜயும் காவேரியும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துட்டு அவங்க சொன்னதை நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க.